எதிர்க்கட்சி எம்பிக்கள் இடைநீக்கம் செய்த மத்திய அரசை கண்டித்து பொள்ளாச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்றத்தில் கலர் புகைகுண்டு வீசிய சம்பவத்தை விவாதம் நடத்தக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் உட்பட திமுக, காங்கிரஸ் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். இந்நிலையில் மத்திய அரசை கண்டித்து நாடு முழுவதும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக kovai தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார் தலைமையில் பொள்ளாச்சியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் மற்றும் பல்வேறு கட்சி தோழர்கள் நாடாளுமன்றத்தில் ரசாயன குண்டு வீசிய சம்பவத்தை கண்டித்தும் எம்பிக்கள் இடை நீக்கம் செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். மாவட்ட செயலாளர் அளித்த பேட்டியின் போது ஐந்தடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ள நாடாளுமன்றத்திலேயே ரசாயன புகைகுண்டு வீசப்பட்டு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்றத்தில் உரிய பாதுகாப்பு இல்லை. இதை எதிர்த்து கேள்வி கேட்கும் எதிர்க்கட்சி எம்பிக்களை இடைநீக்கம் செய்யப்படுவது என்பது ஜனநாயக படுகொலை என்றார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியினர், திமுக, மதிமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர்.
நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இரண்டு மர்ம மர்ம நபர்கள் உள்ளே சென்று கலர்புகை குண்டு வீச்சு நடந்ததை கண்டித்து கேள்வி எழுப்பிய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேரை சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர்கள் அவர்களின் ஆணைக்கிணங்க இந்தியா கூட்டணியின் கட்சி நிர்வாகிகளோடு ஒன்றிணைந்து kovai தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக பொள்ளாச்சி திருவள்ளுவர் திடலில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.